எப்படி இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறாங்கன்னே தெரியல. ஏன்னா ஒரு போட்டியோட ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த ஷூட்டிங் நடக்கும்போது அது என்னென்னலாம் லாஜிஸ்டிக்கான பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைக்கு நடுவில் ஷூட்டிங் பண்ணி அதை எடிட் பண்ணி தான் காட்டுவாங்க. அந்த எடிட்டருக்கு தெரியும் அங்கே என்னென்ன நடந்துச்சுன்னு, அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு காம்படிட்டிவ் ஷோ அப்படின்னும் போது அதில் வந்து வெற்றியாளர்களை வந்து செலக்ட் பண்ணுறதுன்றது வந்து அவ்வளோ சுலபமாக செலக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அதற்காக தான் நம்ம வந்து பார்வையாளர்கள் நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு நடந்த சூப்பர் சிங்கர் லெவனில் நடந்த ஒரு செகண்ட் ஃபைனலிஸ்டுக்கான முடிவு இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா தான் ஆகிப்போச்சு. அதுவும் அந்த ஒரு தனிநபர் எடுத்த முடிவுன்றது வந்து அதை எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஒரு எமோஷனல் பிளாக்மெயிலுக்கு போனதுனால தான் அது இந்த நிகழ்ச்சி நடந்துருச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டிய நிலை நிகழ்ச்சி ஆயிடுச்சு. அதாவது சூப்பர் சிங்கர் சூப்பர் லெவனில் வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட் வந்து போன வாரமே அவங்க செலக்ட் பண்ணியிருக்கணும். அதற்கு பதிலாக நான்கு பேரும் வந்து முத்தாய்ப்பா இந்த நிகழ்ச்சி எந்த பாடலும் பாடலை, அதனால இந்த வாரம் வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபைனலிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த மிச்ச எல்லா போட்டியாளர்களும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வரக்கூடிய ப்ரோக்ராம்ல முழுசா பாடினதுக்கு அப்புறம் அவங்க இந்த second and third position select பண்ணியிருந்தா ஒரு நியாயம் இருக்கு. இல்ல இந்த போட்டியாளர்கள் எல்லாருமே இந்த ஒரு நாளுக்கு ஃபுல்லாவே எல்லா பாட்டு பாடணும், அடுத்த நாள் பாடினவங்க தேர்ட் பொசிஷன் ஃபைனலிஸ்ட்னாலும் நியாயம் இருக்குது. அப்படி இல்லாம திடீர்னு ஒரே ஒரு பாடலை பாடின உடனே எல்லாரும் எமோஷனலாக ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களை கூப்பிட்டு போய் செகண்ட் ஃபைனலிஸ்ட்டுக்கு வந்து நாலு பேர் தான் பாடியிருக்காங்க. அந்த நாலு பேர்ல செகண்ட் ஃபைனலிஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா இது நிச்சயமா ஒரு நியாயமான ஒரு முடிவான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நியாயமான முடிவு இல்லை தான். ஆனால் அதற்காக அதை பாடினவர்கள் அப்படி பாடினாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைன்னு சொல்லுவேன். ஸோ இப்போ எப்படி பாடினாங்கன்னு பார்ப்போம். சூப்பர் சிங்கர் லெவன் இந்த சீசன்ல செகண்ட் ஃபைனலிஸ்ட் எபிசோட்ல வந்து ஏஆர் ரஹ்மானுடைய பாடல்களை வந்து அவங்க செலக்ட் பண்ணி பாடணும்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஸோ முதல் பாடலாக அதுக்கு வந்து இந்த வாட்டி sujatha மேடம் வந்து ஸ்பெஷல் கெஸ்டாக வந்திருக்காங்க. கூடவே வந்து ஏஆர் ரஹ்மானுடைய சகோதரி வந்து ரஹேனா வந்திருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் முதல் பாடலை வந்து ஃபர்கான் வந்து பாட வந்தார். ஃபர்கான் வந்து ஏற்கனவே கொஞ்சம் யேசுதாஸ்தனமான குரல் இருக்கிறதுனால அவர் அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சோடனே உண்மையாக நல்லா தான் பண்ணார். ஆனால் என்ன இதுன்னா கண்ணாமூச்சி என்னடா பாட்டுக்கல, கண்ணாமூச்சி என்னடா அந்த பாட்டை தான் பாட ஆரம்பிச்சார். ரொம்ப அருமையாக நல்லா பாடினாரு. கொஞ்சம் டெம்போவை குறைச்சி எடுத்துக்கிட்டார் அவரு அவருடைய வாய்ஸுக்காக. அதை எடுத்துக்கிட்டது வந்து ரொம்ப நல்லாவே பாடினாருன்னு தான் சொல்லணும். ஆனாலும் என்னன்னா ஆங்காங்கே அந்த பாடலுக்கு நடுவில் வரக்கூடிய கமகங்கள், நல்ல பிரச்சனைகள்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிறைய தெரிய ஆரம்பிச்சது. அதனால அவருடைய குரலை நிறைய பேர் பாராட்டினாலும் sujatha மேம் வந்து அவர் இன்னொரு பாட்டை பாடினார், அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு இன்ஸ்டாகிராம்ல பாடினது, அதை பாடிருக்கலாம் சொல்லும்போது இந்த பாடலை வந்து தவறான முடிவு தான்றது அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதனால அவருக்கு மார்க் மட்டுமே கொடுக்கப்பட்டதுன்றது தான் வருது. அடுத்து பாடின தர்ஷனா, தர்ஷனா வந்து ஐல ஐல ஐ ஐல ஐல ஐ அந்த பாட்டை ரகுமான் பாடல தான் பாடினாங்க. அந்த பாடல் உண்மையாகவே பாடுறதுக்கு ஒரு வர்சடையான குரல் வேணும். அந்த குரல் இல்லைன்னா அந்த பாடலை பாட முடியாது. நிறைய வந்து மூச்சு பயிற்சியும் நிறைய வெர்சடைலான ஒரு குரல் வளமும் வேணும் கண்டிப்பாக. தர்ஷனாவுக்கு அந்த மாதிரி பாடல்கள் வந்து ரொம்ப விருப்பமான பாடல்கள்ன்றதுனால ரொம்ப இயல்பாகவே அந்த பாட்டை வந்து நல்லாவே பாடினாங்க. நல்லா என்ஜாய் பண்ணியும் பாடினாங்க. அவங்க பாடினதுல எந்த விதமான மிக மிகப்பெரிய குறைகள் இல்லாட்டாலும் இன்னைக்கு அவங்களுடைய ப்ரெசன்டேஷன் இருக்குல்ல, அந்த பாட்டை அவங்க எடுத்துக்கிட்ட விஷயம் வந்து அந்த அரங்கத்தை வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து கொண்டாட்டமாக ஆக்கலைன்னு தான் சொல்லுவேன் நான். மேபி இருந்த கொஞ்சம் பேருக்கு வந்து நடுவர்களுக்கு வந்து வேணால் கொஞ்சம் எமோஷ்னலாக ஆயிருக்கலாம். பட் டிசாந்தனாவுக்கு கோல்டு கொடுக்கணும்னு கிட்டத்தட்ட அவங்க முடிவு பண்ணதன் காரணமாகவே வந்து கொஞ்சம் பயங்கரமாக பாராட்டி இந்த முடிவு கொடுத்துட்டாங்க. எனக்கு அவங்க கோல்டு பர்ஃபார்மன்ஸாக எனக்கு தெரியல அவங்களுக்கு, சாரி தர்ஷனாவுடைய குரல் திசாந்தனா இல்லை. இதற்கப்புறம் வந்து பாட ஆரம்பித்த அந்த லெவலில் அவங்கள வந்து பாடலைன்னு தான் சொல்லணும் நான். அதற்கப்புறம் வந்தவங்க வந்து தவசீலி. தவசீலியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான பாட்டை தான் எடுத்தாங்கன்றது என்னுடைய அபிப்பிராயம். அந்த அபிப்பிராயத்தை வந்து மிஷ்கினும் வந்து பாடி முடிச்சதுக்கப்புறம் வந்து வழிமொழிஞ்சாரு. ராபடி ராபடி அந்த பாட்டு இருக்குல்ல, அது ஹிந்தி பாட்டு. அந்த பாட்டை வந்து ஹிந்தியில் பாடினா ரொம்ப நல்லா இருக்கும். அது தமிழ் வெர்ஷன் பாடும்போது நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது அதில். அந்த பாட்டில் வந்து வரிகள் எல்லாமே ஒரு மாதிரி எனக்கு செட் ஆகாது. பட் இருந்தாலும் அது தமிழில் கேட்டு பழகினவங்களுக்கு அந்த பாட்டு நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டை தான் அவங்க பாடினாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி நிச்சயமாக அந்த பாடலுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு முனைப்பு இருக்கு இல்லையா, அந்த முனைப்பு வந்து அந்த பாடலில் இல்லை அப்படின்றது ரொம்ப ஆப்வியஸாக தெரிஞ்சிச்சு. சில இடங்கள்லாம் கொஞ்சம் பிச்சு ஏறி இறங்கிருச்சு பயங்கரமாக. பட் mishkin வந்து மிச்சம் எல்லாருமே ஓரளவுக்கு பாராட்டிட்டாலும் mishkin வந்து பசர் கொடுக்காம, நீ வந்து இந்த பாட்டை தவறான பாட்டை நீ செலக்ட் பண்ணிட்ட, இந்த பாட்டை நீ வந்து செலக்ட் பண்ணியிருக்க கூடாது, இந்த ஃபைனலிஸ்டுக்கான பாட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணிருக்க கூடாதுன்னு சொன்னார். இந்த சொன்னதன் காரணமாக அவருக்கு வந்து கோல்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பாடின டிசாந்தனா டிசாந்தனா வந்து அவங்க பாடின ஆரம்பிச்ச உடனே அவங்க தான் உண்மையாகவே வந்து இந்த மாதிரி ஃபைனலிஸ்டுக்கான பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடலை கரெக்டாக பண்ணாங்க. போராளே பொண்ணு தாய் பாட்டை வந்து ரொம்ப அட்டகாசமாக பண்ணாங்க. அவங்க ஏற்கனவே அவங்க குரல் வந்து சொர்ணலதாவுடைய குரலை ஒற்றி இருக்கிறதுனால அந்த பாடலை அவங்க பாடும்போது இன்னும் அழகாக சொர்ணலதாவே இறங்கி வந்து அவங்க வாய்ஸில் வந்து பாடினாங்கன்ற அளவுக்காக ஒரு நல்ல ஒரு முனைப்போடும் அற்புதமாக பாட்டு பாடினாங்க. அவங்க பாட்டு பாடினதில் எந்த விதமான பெரிய குறையும் கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப அழகாக, அதுவும் சில இடத்துலலாம் அந்த பாட்டு லென்த்தியான ஃப்ரேஸை வந்து லேண்ட் பண்ண விதமும் அதை சுரத்தோட முடித்த விதமும் அழகாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக பாடினாங்க அவங்க. அவங்க பாடினதில் எந்த விதமான பெரிய குறையும் சொல்ல முடியாது. நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு ஃபைனலிஸ்டுக்கான ஒரு இடம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸில் இருந்துச்சு. ஆனால் இதில் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பாட்டை கேட்ட உடனே உன்னி மேனன் எமோஷ்னல் ஆயிட்டாரு, sujatha எமோஷ்னல் ஆயிட்டாங்க, mishkin சாதாரணமாக எமோஷ்னல் ஆவார், இன்னும் பயங்கரமாக எமோஷ்னல் ஆயிட்டார் அவர். அவர் வந்து எடுத்த உடனே நீ இந்த ஃபைனலிஸ்ட்டுக்கு இந்த ஒரு பாட்டை போது நீ நேராக போய் உட்காந்துக்கலான்னாரு முதல்ல. அதுக்கப்புறம் தொடர்ந்து மற்றவங்கெல்லாம் பாராட்ட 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 என்ன ஆச்சுன்னா, அவர் நேராக போய் தர தரன்னு அவர் கையை பிடிச்சி இழுத்து நேராக போய் நீ ஃபைனல் சீட்டில் போய் உட்காந்துக்கோ, இது உனக்கு தான் சீட்டு, அப்படி சாரி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட முடிவை நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார வச்சுட்டாரு. அப்படி உட்கார வச்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பொண்ணுக்கு ஒரு புரியல, என்ன நடக்குதுன்னே புரியல.
புரியாமல் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்து உட்காரலாமா வேணாமான்ற போது, நீ உட்கார், நீ இந்த எல்லாரும் சொல்கிற வரைக்கும் அதை உட்காருன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போய் உட்காந்துட்டாரு. இதை எப்படி வழிமுறைதுன்னு தெரியாமல் அர்ச்சனா வந்து காட்டுக்கத்தெல்லாம் கத்தாமல் ஒரு கொஞ்சம் அமைதியாகவே வந்து இந்த வாட்டி இந்த பாரு அவங்கெல்லாம் மற்றவங்களாம் முடிவாக பண்ணுற வரைக்கும் நீ வந்து உட்காந்துக்கலாம், நீங்கள் செகண்ட் பிளேஸ் வந்து டிசர்விங் கேண்டிடேட் தான், நீங்கள் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொன்னாங்க. அந்த பொண்ணு ரொம்ப எமோஷ்னலாக கில்ட்டியாக ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருந்துச்சு. அதற்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொருத்தட்டா கேட்டாங்க. இப்போ உன்னிமேனன் கிட்ட கேட்டபோது அவர் இந்த பாடத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கலாம், mishkin சொன்னதை நான் வழிமொழிகிறேன்னு சொன்னாங்க. sujatha வும் கிட்டத்தட்ட எனக்கு ஓகே தான், எனக்கு இந்த பொண்ணு நல்லா தான் படிச்சு அப்படின்னு. ஏன்னா அவங்க இந்த வாரம் தான் ஜட்ஜாக வந்திருக்காங்க, அதனால அவங்க சொல்லிட்டாங்க. அனுராதா ஸ்ரீராம் கரெக்டான முடிவை தான் எடுத்தாங்க. அதாவது மற்றவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து இவங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி செகண்ட் பிளேஸ் எடுக்கணும் நம்ம. பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம இந்த பாட்டை வந்து எமோஷனலாக நம்ம எடுக்க வேணாமன்ற ஒரு சின்ன சந்தேகத்தை தாண்டி இருந்தீங்கன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்ல பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிட்டு இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் ஒரு குத்து இங்கே ஒரு குத்து குத்திட்டாங்க. ஸோ இப்போ இங்கே எல்லாருமே வந்து சேர்ந்து டிசாந்தனாவை வந்து டைரெக்டாக செகண்ட் ஃபைனலிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மொத்தம் மூன்றே பேர் பாடினதுக்கப்புறம் இவருங்க வந்து அவங்க செலக்ட் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த செகண்ட் ப்ரைஸ் வாங்கின போது கூட ஒரு கில்ட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களோன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. உடனே இதுதான் அவங்க பெரிய மனசு, இதுதான் அவங்கள பயங்கரமாக பாராட்டி எமோஷ்னலாக அவங்கள ஆக்கி ஒரு மாதிரி அந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாடின பாலப்பிரியா வந்து இன்னைக்கு குரல் சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த காரில் வந்து பாடலை பாடினாங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, குரல் சரியில்லை இந்த மாதிரி பல காரணங்கள் இருந்தாலும் இந்த பாடலை பாடினதுக்கு அப்புறம் நேரம் பாராட்டிட்டு அவங்கள வந்து விட்டுட்டாங்க. அவங்களுக்கு மார்க் ஒன்று தான், மார்க்கும் கோல்டு கொடுக்கல அவங்களுக்கு. எனக்கு என்னன்னா, இது ஒரு மெஜாரிட்டி முடிவாக எடுக்க வேண்டிய விஷயத்தை வந்து ஒரு செகண்ட் ஃபைனலிஸ்ட் முடிவை ஒரே ஒரு ஆளுடைய எமோஷனல் எமோஷனல் டிசிஷனாக எடுத்து போய் உட்கார வச்சிருக்கோம். அவர் எமோஷனலாக எடுத்துட்டாருன்றதுக்காக மற்றவங்க எல்லாரும் ஒத்துக்க ஆரம்பிக்கிறதும், அப்படி ஒத்துக்கிட்ட விஷயத்துல வந்து அந்த பொண்ணுக்கே ஒரு கில்ட் ஃபீலிங் ஏற்படுத்தினதும், இந்த மாதிரி ஒரு டிஆர்பிக்காக தடாலடியாக ஒரு விஷயம் பண்ண விஷயமா இருக்கே தவிர, நிஜமா இது நாளைக்கு எபிசோட்ல காட்டியிருக்கலாமே. இந்த இந்த விஷயத்தை வந்து நாளைக்கு எபிசோட் மொத்தமாக வந்து செகண்ட் பிளேஸ் இவங்க, தேர்ட் பிளேஸ் இவங்கன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் கூட பாராட்டி வச்சிருக்கலாமே. ஆனால் இது உண்மையாகவே வந்து இப்போ அடுத்து பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவருடைய மனநிலையை வந்து பாதிக்கும். அது உண்மையான பாதிக்கும். மேபி இவங்க ஷூட் பண்ணுறதுன்றது வந்து இதே ஆர்டரில் ஷூட் பண்ண போகிறதுல நிறைய மிக்ஸ் பண்ணி எடிட் பண்ணி யாரை முதல்ல போகிறது யார் அடுத்துல போகிறதுன்ற விஷயம்லாம் முடிவு பண்ணி தான் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் என்ன சொல்றது, இந்த பரிசை வந்து இந்த வாரம் கொடுக்க முடியாமல் போனதுக்கு அவங்களுக்கு கொடுத்தது வந்து டிசர்விங் கேண்டிடேட்டான திஷான்னாவுக்கு கிடைச்சும் அதை வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தோட கிடைச்ச மாதிரி தெரியலன்றது வருது. ஏன்னா அப்படி நீங்கள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா போன வாரம் அவங்க விடைகுண எங்கள் நாடே பாடின போதே கொடுத்துருக்கலாம் பேசாம. அதை வந்து ரெண்டு வாரத்துக்கு தள்ளி வைக்கிறேன்னு சொல்லி வச்சுட்டு இன்னைக்கு சனிக்கிழமை எபிசோட்லேயே வந்து இந்த பொண்ணுக்கு வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட் கொடுத்துட்டு நாளைக்கு யாரோ ஒருத்தர் தேர்ட் ஃபைனலிஸ்ட் ஆக்க போறாங்கன்றது தெரிஞ்ச விஷயம் தான். பட் யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒரு கூட்டமாக ஒரு டீமாக உட்காந்து தனித்தனியாக போட்டியாளர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருக்கும்போது பாடுறவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ஒருத்தருடைய தனி எமோஷனல் தனி முடிவு அவங்களோட வெற்றியை பாதிக்குதா இல்லையா யோசிச்சு பாருங்க.